தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் தோழர் முதல்ல நம்ம நேயர்களுக்கு நம்மளுடைய வருத்தங்களை பதிவு செய்து கொள்வோம், சரிங்களா?
கண்டிப்பா.
காரணம் என்ன அப்படின்னா, நேற்றைய தினத்திலே நம்ம இந்த உயிரிழப்புகள் சம்பந்தமாக பேசியிருக்க வேண்டும், பட் நேரம் கிடைக்கல. நேற்று கரெக்டாக விஜய் அவர்கள் பேசி முடித்த உடனே அடுத்த செகண்டே நம்ம என்ன பண்றோம், வீடியோ கட் பண்ணிட்டோம். வீடியோ கட் பண்ணி நாம வீடியோ பேச ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
அப்புறம் அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி நைட் ஒரு லெவன் ஓ கிளாக்ல தான் நம்ம இந்த செய்தியவே பார்த்தோம்.
ம்.
அதனால் நமக்கு தெரியல என்ன நடந்துச்சு, உயிரிழப்பு நடந்துச்சு தெரியல. அப்புறம் நீங்களும் வீட்டுக்கு போயிட்டு நானும் வீட்டுக்கு போயிட்டு நம்ம வீடியோ போட முடியல. ஸோ அதனால நாங்கள் ஒரு வருத்தங்களை பதிவு செய்து கொள்கின்றோம், சரியா?
முதல்ல வந்து அந்த கூட்ட நெரிசல்ல வந்து பார்த்தோம்னா, இறந்த அத்தனை பேர்களுக்கும், பெரியவர்களுக்கும், குழந்தைகளாக இருக்கட்டும், அனைவருக்குமே முதல்ல வந்து அந்த குடும்பத்தை சார்ந்த அத்தனை பேருக்குமே ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் நம்முடைய உரிமைக்களம் யூடியூப் சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் ம் ம்
அதே மாதிரி வந்து அந்த இயக்கத்தை சார்ந்த, அந்த கட்சியை சார்ந்த தொண்டர்கள், தோழர்களும் மன வருத்தத்தில் இருப்பார். அவர்களுக்கும் அந்த ஆழ்ந்த இரங்கலை நமது உரிமைக்களம் யூடியூப் சேனல் சார்பாக முதல்ல அவங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே ஓகே சரி.
ம்.
ஸோ இந்த வீடியோவில் நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு இரண்டு நபர்கள், சரிங்களா? ஸோ அவங்களுடைய கருத்துக்கள் தான் நமக்கு எப்பொழுதுமே ஒரு முன்னோடியாக இருக்கும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள் இந்த கரூர் சம்பவம் சம்பந்தமாக அவர் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஸோ அந்த கருத்துக்கள் என்ன, நம்ம நம்மளுடைய பார்வையின் அடிப்படையில் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். இரண்டாவதாக அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்களுடைய கருத்துக்களை நம்ம விவாதம் பண்ண போறோம். இதை வந்து நம்ம ஒருபோதும் புறந்தள்ளி விட முடியாது. அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்கள் களத்தில் இருக்கக்கூடிய நபர், கள ஆய்வுகள் செய்யக்கூடிய நபர்.
ஸ்பாட் விசிட் செய்து அவர்களிடம் கேட்டு ஒட்டுமொத்த தரவுகளையும் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அதை மக்களுக்கு தெளிவுபட எடுத்துரைக்கக்கூடியவர், சட்டப்படி எடுத்துரைக்கக்கூடிய ஒரு நபர் தான் வந்து எவிடன்ஸ் கதிர் அவர்கள்.
ஆமா ம் ஆமா
அவர் சொன்னால் கண்டிப்பா நூறு சதவீதம் ஃபேக்டை மட்டும்தான் சொல்லுவார்.
ம் ஆமா ஆமா ஆமா.
அது உண்மையாகவும் இருக்கும்.
ஸோ வந்து இந்த இரண்டு நபருடைய கருத்துக்கள்லாம் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் அண்ணன் திருமா அவர்கள் இன்றைய தினத்துல கரூருக்கு பயணப்பட்டிருக்காரு. அங்க இருக்கிற பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சிருக்கிறாரு. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒரு தோழர்கிட்ட நம்ம சந்திச்சு பேசுறப்ப அவர் முன்வைத்த ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, ஏறக்குறைய ஒரு எட்டு மாடி ஏறி இறங்கி ஒரு மூன்று மணி நேரம் அந்த பாதிக்கப்பட்ட நபர்களை சந்திச்சிருக்கிறாரு.
ம். ஆமா
பாதிக்கப்பட்ட நபர்களை சந்திச்சு கூடவே போறப்ப யார் யார் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்றத ஒரு முழு தரவுகள் எல்லாமே ஒரு வாங்கிட்டு போனார் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு பண்ணாரு. ஸோ பதிவு பண்ணி முடித்ததுக்கு பின்பாக அவர் என்ன சொல்றாருன்னா, ப்ரெஸ் மீட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை வைத்து யாரும் அரசியல் செய்ய வேண்டாம் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து அவர் பதிவு பண்றாரு.
ஆமா.
அண்ணன் thirumavalavan பதிவு பண்றாரு. இந்த தருணத்துல இன்னும் ஒரு கட்சி இன்னொரு கட்சியை பழி போடுவதும், இன்னொரு கட்சி இன்னொரு கட்சியை பழி போடுவதும், ஸோ இந்த மாதிரி செயல்பாடுகள் செய்யாம நம்ம பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அவர் பதிவு பண்ணார். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் உள்ளபடியே வரவேற்கத்தக்க வேண்டிய ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ இரண்டாவதாக மிக மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவர் பதிவு பண்ணார். ஸோ இதைத்தான் நம்ம கொஞ்சம் ஆழமாக பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு.
ம்.
அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுக்கு இதுல மோர் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்றார். அவர் அக்யூஸ் பண்ணல, ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுடைய பொறுப்பை தட்டி கழிக்க கூடாது அப்படின்னு பதிவு பண்றாரு.
பொறுப்பு பொறுப்பு வந்து பார்த்தோம்னா ஒரு பிரச்சாரமா இருக்கட்டும், அது ஒரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், மாநாடா இருக்கட்டும், அது வந்து விஜய் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்க இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது.
ம் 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 ம்
அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியில வந்து தமிழக வெற்றி கழகம் தவறி இருக்கிறதா இல்ல தவறவில்லையா என்பதை வந்து இந்த இடத்துல நம்ம சொல்ல முடியாது.
ம்
ஆனால் அத்தனை பேர்த்துக்குமே அந்த பொறுப்பு இருக்குது என்பதை வந்து இன்னைக்கு நம்ம திருமா சொல்லியிருக்கிறார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்
இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்றாரு. அதாவது அவர் வந்து பிரச்சாரம் முடிச்சுட்டு நேரா வந்து சென்னைக்கு போயிடுறாரு.
ம்
அவரு ஹாஸ்பிட்டலுக்கு மறுபடியும் வந்திருந்தாரு அப்படின்னா மறுபடியும் கூட்டங்கள் சேரும். ஸோ இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் மறுபடியும் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. பட் இருந்தாலும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மோர் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, அவங்களுக்கு அவங்களாவது களத்தில் வந்திருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு பண்றாரு.
ஆமா ஆமா
இதை கண்டிப்பா நம்ம உள்ள தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒவ்வொரு தோழர்களுமே உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ம்
இரண்டாம் கட்ட தலைவர்களாவது அங்க ஸ்பாட்டுக்கு போயிருக்கும்.
ஆமா, கூட இருக்க வேண்டும். அப்பதான் வந்து பார்த்தோம்னா அந்த மக்களுடைய நம்பகத்தன்மை பெற முடியும். இதைத்தான் அண்ணன் திருமா வந்து ஒரு அட்வைஸா அதை சொல்லியிருக்கிறார்.
ஆமா கண்டிப்பா. ஆமா கண்டிப்பா. இந்த கருத்தை வந்து புறந்தள்ளி விடவே முடியாது.
ஆமா
காரணம் என்ன அப்படின்னா, நீங்க விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வெல்லும் ஜனநாயக மாநாடை வந்து நீங்க எடுத்துக்கங்க.
ஆமா
அந்த மாநாட்டுல வாலண்டியர்ஸ் போட்டாங்க.
ஆமா
விசிகாவினர் என்ன பண்ணாங்கன்னா வாலண்டியர்ஸ் போட்டாங்க. ஏன்னா ஒரு கட்டுக்கடங்காத கூட்டங்கள் வரும் அப்படின்றது அவங்க நல்லாவே தெரியும். ஸோ அதனால வாலண்டியர்ஸ் ஏறக்குறைய ஒரு இருநூறு நபர்கள் என்று கருதுகின்றேன். ஒரு இருநூறு ஒரு டிஸ்பிளே போட்டோ காட்டுறேன் பாருங்க. ஸோ வாலண்டியர்ஸ் போட்டாங்க. ஸோ இந்த வாலண்டியர்ஸுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் ஒரு தொடர்புகள் இருந்தது.
ம்
காவல்துறை அதிகாரிகள் எங்கெங்கெல்லாம் பணி செய்கின்றார்களோ அந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் தங்களை இணைத்து கொண்டு அவர்களும் கூடவே சேர்ந்து பணி செஞ்சாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து வாலண்டியர்ஸ் வந்து கண்டிப்பான முறையில் tamizhaga vetri kalagam வந்து நியமனம் செய்திருக்க வேண்டும். காவல்துறை அதிகாரிகளும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாலண்டியர்ஸ்ட வந்து அணுகி ஒரு கூட்டு முயற்சியாக இதை கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும்.
ஆமா.
ஆனா தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் வாலண்டியர்ஸ் போட்டாங்களா போலையா அப்படின்றது தெரியல.
இதுல வாலண்டியர்ஸ் போட்டாங்களா போடலையா அப்படின்ற ஒரு விவரம் இருந்தாலும் கூட இப்ப நம்ம இரண்டு கட்சிகளையும் குற்றம் சொல்லுவதை விட, ஆண்டு ஆளுகின்ற திமுக அரசை குற்றம் சொல்வதை விட, அதே மாதிரி அந்த நிகழ்வு நடத்திய நடத்துனாங்க இல்லையா தமிழக வெற்றி அவர்களை குற்றம் சொல்வதை விட அரசுக்கென்று ஒரு பொறுப்பு இருக்கிறது.
ம். ம். ஆஹ் திமுக திமுக தவெக என்பதனையும் தாண்டி அரசுக்கென்று ஒரு பொறுப்பு,
தாண்டி அரசுக்கு பொறுப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு மந்திரி சபை மந்திரி சபை இருக்கு.
அரசுக்கும் பொறுப்பு இருக்கு. நம்ம அப்படி சொல்றோம்.
மந்திரி சபை இருக்கிறதுனால வந்து இன்னைக்கு நம்ம ஸ்டாலினை பார்த்து கேட்கிறோம், மனு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலினை. அரசாங்கம் இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா கவர்னர் அந்த செட் ஆஃப் ஆட்டோமேட்டிக் அந்த அரசாங்கம் இயங்கும். அப்ப அந்த அரசாங்கத்தினுடைய பொறுப்பு என்னவா ரோலா இருக்கு இங்க தமிழ்நாட்டுல?
ம் ம் ம்.
திமுக விட்டு போறோம், திமுக விட்டுருங்க, தமிழக வெற்றி கழகம் விட்டுருங்க. இப்படி ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா இதுக்காகவே படித்து வரக்கூடிய ஐஏஎஸ் படித்து ஐபிஎஸ் படித்து பல ட்ரைனிங்லாம் எடுத்து செக்ரட்டரியா இருந்து தலைமைச் செயலாளர் இருந்து கீழே வரைக்கும் ஒரு ஒரு புரோட்டோகால் இருக்குல்ல, இவங்க நிர்வாக செட்டப், இவங்க வந்து எப்படி இயங்கணும் அப்படின்றத வந்து அரசியல்வாதிக்கு தெரியாது.
நிர்வாக சட்டம். ம் கண்டிப்பா இது தமிழக வெற்றி கழகத்தையும் குறை சொல்ல முடியாது, இங்கிட்டு திமுக குறை சொல்ல முடியாது.
அரசியல்வாதிக்கு தெரியாது, அமைச்சர்களுக்கு தெரியாது, அது திமுகவும் குறை சொல்ல முடியாது.
அரசு அரசுன்ற தனி செக்டார்.
அரசு அரசுன்றதுனா வந்து பார்த்தோம்னா தலைமைச் செயலாளர் அவங்க தான் வந்து சீஃப் செக்ரட்டரி.
ம்
அப்ப அவருக்கு மேல இருக்கிற யாருன்னா கவர்னர். அப்ப அந்த சீஃப் செக்ரட்டரிக்கு நிகராக இருக்கக்கூடிய யார் போனோம்னா சீஃப் ஜஸ்டிஸ், ஸ்டேட்டோடைய சீஃப் ஜஸ்டிஸ்.
ம் ம்
இவங்களுக்கு நிகராக தான் ஒரு புரோட்டோகால்ல கீழே தலையாரி வரைக்கும் வர்றாங்க.
ம்
அப்ப இந்த காவல்துறை, இந்த நிர்வாகத்துறை, இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், இந்த டிபார்ட்மெண்டோட ரோல் எல்லாம் அங்க என்னவாக இருந்துச்சு?
ம் ம்
ஆனா அந்த அரசை விட்டுறோம். நீங்க நம்ம நம்ம எல்லாம் எல்லாம் சொல்றோம்னா ஆளுங்கட்சியை சொல்றோம், இந்த வந்து நடத்துனவங்களை சொல்றோம்.
ம்
எல்லாத்துக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, ஆளுங்கட்சிக்கும் இருக்கு, அந்த நிகழ்ச்சி நடத்தவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. கூடுதலான ரெஸ்பான்சிபிலிட்டி அரசாங்கத்துக்கு இருக்கிறது, கவர்மெண்ட்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ அந்த அரசாங்க
புரியுதுங்களா? அதை வந்து தவற விட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி ஆய்வுகளுக்கு உட்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது.
ஆய்வுகளுக்கு உட்படுத்த வேண்டும். ஸோ வந்து இது சொன்ன மாதிரி இப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைந்த ஒரு கட்சியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பான முறையில் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கட்சி மாதிரி அவங்க வாலண்டியர்ஸ் போட்டிருப்பாங்க, கைட் பண்ணியிருப்பாங்க. அந்த கட்சியினுடைய தலைவரே இப்படி இப்படிலாம் நீங்கள் நடந்துக்கிறணும்ப்பா. ஏன்னா அண்ணன் திருமா அவர்கள் தன்னுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் சொன்னார், இப்படி இப்படிலாம் நடந்துக்கிறணும்ப்பா, இப்படி இப்படிலாம் நீங்கள் வந்து அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும்.
ம்
குறிப்பாக இன்னொரு விஷயத்தை பதிவு பண்ணார் அந்த மீட்டிங்ல, நானும் கூட சில தரவுகள்லாம் கேட்டேன். அதில் ஒன்று சொல்றாரு அண்ணன் திருமா அவர்கள், இந்த வாலண்டியர்ஸ் வந்து அவங்க யாருமே மாநாட்டுக்கு வரக்கூடாதுன்றாரு. உங்களை எங்க நியமனம் பண்றோமோ நீங்க அங்கதான் கடைசி வரைக்கும் இருக்கணும்ன்றாரு.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி தன்னுடைய கட்சியினுடைய தொண்டர்களுக்கு வழிகாட்டுதலை வழங்கி இருந்தார் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள். ஸோ அந்த மாதிரி விஜய் அவர்கள் இது வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு அவர் கண்டிப்பான முறையில் அண்ணன் திருமாவளவன் ரோல் மாடல் நீங்க எடுத்துங்க, பிரச்சனை கிடையாது. அவங்களோட ரோல் மாடலை எடுத்துக்கிட்டு நீங்க என்ன பண்ணணும், ஸோ இந்த மாதிரி இனி வரப்போகும் காலங்களில் வந்து வாலண்டியர்ஸ் போடணும், ஒரு நெறிப்படுத்தணும், முறைப்படுத்தணும். இந்த மாதிரி போதாமைகள் அனைத்தையுமே தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் சரி செய்து கொள்ள வேண்டும்.
இல்லை, எல்லா இயக்கங்களிலுமே ஒரு படை இருக்கிறது.
உம் தொண்டரணி ஒரு
விடுதலை சிறுத்தை தொண்டரணின்னு ஒரு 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 படை இருக்கிறது. கம்யூனிஸ்ட் அதே மாதிரி அந்த படைகள் இருக்கு. அது மாதிரி வந்து பார்த்தோம்னா அவங்களை அவங்க அங்க இருக்க மக்களை, அந்த கட்சியினுடைய வரக்கூடிய தொண்டர்களை பாதுகாப்பதற்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் அவர்கள் ப்ரொடெக்ஷன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நிலையை உருவாக்கினால் மட்டும்தான் தமிழகத்திலே அவர்கள் மிகப்பெரிய ஒரு அரசியல் அரசியல் சக்தியாக இருந்தாலும் கூட நிர்வாக சக்தியாக மாற முடியும்.
சம்படைன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா கண்டிப்பா.
ம்
ஸோ இதெல்லாமே விஜய் அவர்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். ஸோ அண்ணன் திரும்ப அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்பது இதை வைத்து யாரும் அரசியல் செய்ய வேண்டாம் ஒன்று.
ம் ம்
இரண்டாவதாக இந்த விஷயத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுக்கு மோஸ்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அப்படின்றதையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ விஜய் அவர்கள் இதை வந்து ஒரு வழிகாட்டுதலாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம கூறிக்கொள்வோம், சரிங்களா? ஸோ இரண்டாவதாக அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்களுடைய பதிவு.
ஆமாம்
அந்த பதிவு மிக மிக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதிவு. அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பார்வையின் அடிப்படையில பார்க்கப்பட்ட ஒரு பதிவு, சரிங்களா?
ஆமாம்
அதை நாம் பதிவு பண்ணிடுவோம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க இல்லையா, போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க.
ஆமாம்,
இந்த போஸ்ட்மார்ட்டம் என்பது சூரியன் மறைவுக்கு பின்பாக, அதாவது ஆறு மணிக்கு மேல போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கூடாது. இது அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லுது.
இது அரசமைப்பு சட்டம் சொல்கிறது. ஆனால் இவர்கள் செய்திருக்கிறார்கள்.
ஆஹ் இதைத்தான் வந்து அவர் கேள்விகள் வந்து எழுப்புகின்றார் அண்ணன் கதிர் அவர்கள்.
இந்த கேள்விக்கு வந்து சரியான பதில் சொல்ல வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆளுகின்ற, அதாவது ராஜாங்கம் என்று சொல்லக்கூடிய மந்திரி சபையுள்ள அந்த அவர்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது, அரசாங்கத்துக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது.
ம் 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 ம்
ஏனென்றால் இந்த பிணக்கூறாய்வு என்பது வந்து சூரியன் மறைந்த பிறகு பண்ணக்கூடாது என்று சட்டம் இருந்தும் கூட எதற்காக அவசர அவசரமாக பிணக்கூறாய்வு பண்ணி அந்த பாடிகள் எல்லாம் கொடுக்கப்பட்டது, அதற்கு காரணம் என்ன?
ம்
இதை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை வந்து ஆளுகின்ற அரசுக்கு இருக்கிறது.
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு,
ஏன்னா அந்த கேள்வி வந்து மிகப்பெரிய கேள்வியா இன்னைக்கு மாறி இருக்கு. ஏன்னா சட்டத்துக்கு புறம்பான ஒரு செயல் இது வந்து.
கண்டிப்பா. ஆமா.
இது இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல எப்படி இது ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை.
ம்
ஆனால் இர இரவு ஒரு பத்து ஒரு ஒரு எட்டரையோ ஒன்பது மணியோ இறக்குற மக்களை எப்படி உடனே பிணர பிணக்குறாய் பண்ணி எப்படி நீங்க வந்து
எட்டரை எட்டரை ஒன்பது மணிக்கு இறந்துருப்பாங்க, இறந்து இறந்துருப்பாங்க, கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருப்பாங்க.
ஆமா ஆமா
அவங்கள ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்து வச்சு அது அந்த அந்தான்னு பார்த்தோம்னா ஏறக்குறைய ஒரு eleven o'clock twelve o'clock வரைக்கும் கூட ஆயிருக்கும்.
ஆமா
அப்போ டுவெல் ஓ கிளாக் அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அத்தனை பாடிஸை விடுகிறதுக்குள்ள எப்படி இவங்க பண்ணி முடித்திருக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுது.
பண்ணி முடித்திருக்க முடியும். இது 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 எதுக்காக அவசர அவசரமாக இதை பண்ணுனீங்க?
ம்.
ஏன் இதை சட்டத்துக்கு புறம்பாக இந்த கரூர்ல வந்து பார்த்தோம்னா நடந்த சம்பவம் ஒரு புறம் இருந்தாலும் கூட இது வந்து முற்றிலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்பதை வந்து நாம் சொல்வதை விட ஆனால் எவிடன்ஸ் கதிர் வந்து இதை ஆதங்கமா பதிவு செய்திருக்கிறார். இதை மனித உரிமை ஆஹ் இருக்கு இல்லையா, அதற்கும் அதை எடுத்து சென்றிருக்கார் என்பதை இந்த இடத்துல பதிவு செய்து சொல்றோம்.
ஆமா, ஸோ இது சம்பந்தமாக நாங்கள் வந்து ஒரு விரிவான கள ஆய்வுகள் செய்ய போறோம்.
ம்
அந்த கள ஆய்வுகளின் அடிப்படையில இனி வரப்போகும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு கூட்ட நெரிசல் இறப்புகள் இறக்கக்கூடாது என்ற காரணத்துக்காக நாங்கள் வந்து ஒரு சட்ட ஒரு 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 டிராஃப்ட் ரெடி பண்ண போறோன்ற மாதிரி கூட அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆ டிராஃப்ட் ரெடி பண்ண போறோம்னு சொன்னாரு.
சரிங்களா?
அதே வெளியில வந்து பார்த்தோம்னா நான் எவிடன்ஸ் கதிர் அவர்கள் சொன்னார் இல்லையா, இந்த ஆறு மணிக்கு மேல இருந்தது இப்ப நடக்கக்கூடாது பிணக்குறாய்வுன்றது.
ம் ம் ம்
ஆனா அந்த பாடி ஒப்படைச்சாங்கல்ல, அந்த ஒப்படைச்ச குடும்பத்தை சார்ந்தவர் அவர் ஒரு தந்தை சொல்றார், அவருடைய பையனை இறந்து விட்டார் போல.
ம் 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 ம்
அதுல மீடியால பேசுகிற போது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்னுடைய குழந்தை வந்து எப்படி இறந்தார்ன்றதுக்கு அந்த பிணக்கூறாய்வுக்கான அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அடிபட்டு இறந்தாரா, மிதிச்சு இறந்தாரா, மூச்சு திணறல்ல இறந்தாரா, அதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் தரமாட்டுகிறார்கள் என்கின்ற ஒரு செய்தியை பதிவு செய்திருக்கிறார்.
ஏன் போன் ஏன் ஏன் அது சமூக வலைத்தளங்கள்ல அந்த வீடியோ வைரலாக போய்க்கிறது.
வைரலா போய்கிட்டு இருக்கு.
அதாவது என் வீட்டில் இறந்துட்டாங்க, ஆனா இறந்துட்டாங்கன்றதான் எனக்கு தெரியும், எப்படி இறந்தாங்கன்றது எனக்கு தெரியாது.
ம் தெரியாது.
எப்படி இறந்தாங்கன்னு தெரிவதாக இருந்தா எனக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து வேணும், அந்த ரிப்போர்ட்டை அவங்க தரமாட்டுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு பண்ணியிருக்காரு.
ம் ம்
அட்லீஸ்ட் அவங்க என்ன இந்த காரணத்துக்காக தாங்க இறந்துருக்கிறாங்கன்னாச்சும் அந்த பெற்றோர் சொல்லியிருக்கணும் இல்லையா, அதையும் கூட அவர் சொல்லலை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்றாரு.
ம் ம்
இதனை தமிழக அரசாங்கம் ஆய்வுகளுக்கு உட்படுத்த வேண்டும், இதையும் கூட உட்படுத்தணும்.
அதே நேரத்துல வந்து ஒருத்தர் ஒரு அந்த ஊர்ல கரூரை சார்ந்தவர் வந்து பகலிலே அங்க வீட்டுல அவங்க குடியிருக்காங்க இல்லையா, அந்த கூட்டம் நடந்த இடத்துல பிரச்சார கூட்டம் நடந்த இடத்துல குடியிருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் வந்து மீடியால பேசுகிற ஒரு முக்கியமான செய்தி அவுத்து விட்டு இருக்கிறார்கள்.
ம் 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 ம்
அது என்ன செய்தி என்றால், குறிப்பா வந்து விஜய் வந்த போது வந்து நாற்பதுக்கு மேற்பட்ட ஆம்புலன்ஸ் அதை சுற்றி கொண்டே இருந்ததாக ஒரு தகவல் சொல்லப்படுகிறது.
ம் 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 ஆமா, அதாவது விஜய் அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிறாரு ஏறக்குறைய ஒரு எட்டு மணி சம்திங் அந்த மாதிரி.
அதுவும் அந்த மீடியால சொன்ன செய்தி தான். அப்ப தொடர்ந்து நாற்பது ஆம்புலன்ஸ். ஆமா
ஸோ அந்த மாதிரி நேரங்கள்ல ஆஹ் ஒன்றுக்கும் மேற்பட்ட பல ஆம்புலன்ஸ், ஒரு பத்து எண்ணிக்கை கொண்ட ஆம்புலன்ஸ் வந்து
ம் இல்ல அவர் சொன்னார் ஏறக்குறைய நாற்பது ஆம்புலன்ஸ் அவர் சொன்னாரு, நம்ம அதை பார்க்கல.
அப்படின்னு சொன்னாரு. ஆமா, ஆனா அந்த இடத்துல சுத்திக்கிட்டே இருந்துச்சு. அவங்க எதற்காக அந்த இடத்த சுத்திக்கிட்டே இருந்தாங்கன்றது தெரியல அப்படின்றத அவர் பதிவு பண்ணார்.
இந்த ஆம்புலன்ஸ் சுத்தியதற்கும் இந்த இறப்புக்கும் என்ன தொடர்பு இருக்குது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்து இது போன்ற சம்பவங்கள் நடக்க நடக்கக்கூடாது, நிகழக்கூடாது என்பதற்காக கரூர் நடந்த சம்பவத்தை வைத்து தமிழகத்துல இது போன்ற பிரச்சார கூட்டங்கள்லயோ ஒரு மாநாடுகள்லயோ இது போன்ற சம்பவம் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் இதை வந்து ஒரு புலனாய்வின் மூலமா வந்து ஆய்வு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது.
ஆமா, கண்டிப்பா. ம் ம்
இது எதுவும் சதி இருக்கிறதா என்கிறதை அவிழ்க்க வேண்டிய முடிச்சை அவிழ்க்க வேண்டிய திமுக அரசுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது, அரசாங்கத்துக்கும் இருக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா அரசுக்கும் இருக்கு.
ஏன் இது
அதுக்கு ஒத்துழைக்க வேண்டியது tamizhaga vetri kalagaத்தினுடைய கடமையும்.
கடமை இருக்கிறது. அதே நேரத்தில் இதை மத்திய புலனாய்வுத்துறை ஆய்வு செய்தால் கூட இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்ற நம்முடைய கருத்தாக சொல்றோம்.
ஆமா, ஓகே ஓகே. ஸோ இந்த மாதிரி பல்வேறு வகையான விடயங்கள் இருக்கின்றது. இதை மேற்கொண்டு நம்ம டீகோடிங் பண்ண வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
சமூக வலைத்தளம் நாம பார்த்த கருத்துக்களும் சரி, அண்ணன் திருமாவுடைய கருத்துக்களும் சரி, அதே மாதிரி வந்து அண்ணன் க எவிடன்ஸ் கதிரனுடைய கருத்துக்களும் சரி, இதை ஒருபோதும் நம்ம எளிதாக புறம் தள்ளிவிட முடியாது. இன்னைக்கு தமிழக அரசாங்கம் வந்து இந்த கேஸ்ல கொஞ்சம் தீவிரமாக செயல்பட்டு அதன் மூலமாக எதிர்காலங்கள்ல இந்த மாதிரி ஒரு கூட்ட நெரிசல் சம்பந்தமாக ஏதாச்சும் கட்டுப்பாடுகள் சட்ட வடிவமாகவே கொண்டு வரப்பட்டால் எதிர்காலத்துக்கு நல்லது. ஸோ அதனால அனைத்து கட்சிகளுமே வந்து இதை ஒத்துழைக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம்.
ஆமாம்.
நன்றி, வணக்கம்.